tnpsc information உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ பார்க்க போகிறது எஸ்ஜிடி தேர்வு சம்மந்தமான தகவல் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட் ஆஃப் மதிப்பெண்கள் தான். நம்ம வந்து ஆல்ரெடி கட் ஆஃப் வீடியோ அப்படின்றது போட்டிருந்தோம். அதில் நிறைய நண்பர்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. பட் அதுதான் வந்துட்டு ஒரிஜினலு. ஏன்னா ஒரு ஒரு கம்யூனிட்டி பேஸஸ் பார்க்கும்போது உங்களுக்கு ஜென்ரலில் ஓரளவுக்கு ஒரு 110, அடுத்து பிசி கம்யூனிட்டி பேஸஸ்க்கு ஒரு 105 அந்த ரேஞ்சிலையும், எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு அந்த 100க்கு கீழேயும் அந்த மாதிரி தான் வரும். ஏதாவது வேறு ப்ரியாரிட்டி இருக்குது அப்படின்னா ஒரு 80 மதிப்பெண்கள் இந்த ரேஞ்சு தான் வரும். ஸோ நம்ம கட் ஆஃப் வீடியோ அப்படின்றத ஆல்ரெடி போட்டிருக்கோம், அதை டீட்டெயில்டாகவே கொடுத்துருக்கோம். பார்க்காத நபர்கள் ஒரு முறை பார்த்துக்கிங்க. ஸோ அந்த ரேஞ்சில் இருந்து நம்ம அதையும் சொல்லிட்டோம், ஒரு 5 மதிப்பெண்கள் கம்மியாகலாம் அல்லது கூடலாம் அப்படின்னு. ஸோ கூடுறதுக்கு வாய்ப்பு இல்லை, நம்ம கொடுத்த கட் ஆஃப்லேருந்து ஒரு 5 மதிப்பெண்கள் கம்மியாக தான் ஆகும். ஏன்னா நம்ம அதை அந்த வீடியோவிலையும் சொல்லியிருந்தோம், ஓரளவுக்கு நான் ஆவரேஜான ஒரு கட் ஆஃப் கொடுக்குறேன், அதிலருந்து ஒரு 5 மார்க் கம்மியாகவோ கூடவாவோ வரலாம் அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருந்தோம். பட் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக 100க்கு மேலே, அதாவது தேர்வு பொறுத்தளவுக்கு ரொம்ப கஷ்டம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை, கஷ்டமான ஒரு தேர்வு தான். பட் அந்த கஷ்டமான தேர்வுலேயும் 100க்கு மேலே மதிப்பெண்களை எடுத்த நபர்களும் இருக்காங்க. அதில் வந்து இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, கம்மியான நபர்கள் தான் எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்ல முடியாது. அதுலேயும் ஒரு 100 மார்க்குக்கு மேலே ஒரு சில நபர்கள் அப்படின்றது எடுத்திருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம ஜென்ரல் கேட்டகிரிக்கு இப்போ 100க்கு மேலே கட் ஆஃப் 110 அந்த ரேஞ்சில் வந்து வரும் அப்படின்னே சொல்லியிருக்கோம். ஸோ அதை எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி தான் சொல்கிறோம். அதனால் கண்டிப்பாக நம்ம கொடுத்த கட் ஆஃப் அப்படி இல்லை அப்படின்னா ஒரு 5 மார்க் கம்மி இந்த ரேஞ்சில் தான் வரும். எல்லா யூடியூப் சேனலுமே ரொம்ப அதிகமாக சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. பட் அது வந்து அவங்க அனலைஸ் பண்ணி கட் ஆஃப் ஓரளவுக்கு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத டேட்டாஸ் எடுத்து பார்த்துட்டு தான் எல்லாருமே சொல்கிறோம். ஸோ அதனால தான் கொஞ்சம் அதிகமாகவே சொல்லியிருக்கோம். அப்புறம் வந்துட்டு வேக்கன்சி ஒரு 1000 இன்க்ரீஸ் ஆகிருக்குல்ல, அதையும் கன்சிடர் பண்ணி தான் நம்ம போட்டிருக்கோம். ஸோ அந்த 1000 வேக்கண்ட்டை பேஸ் பண்ணி அதுக்கும் கன்சிடர் பண்ணி இந்த ரேஞ்சுக்கு தான் வரும் அப்படின்றது தான் நம்ம வந்துட்டு கொடுக்கக்கூடிய கட் ஆஃப். ஸோ மேக்ஸிமம் நம்ம கொடுக்குற கட் ஆஃபில் உங்களுக்கு வந்துட்டு இந்த ரேஞ்சில் தான் கட் ஆஃப் இருக்கும், அதில் வந்து எந்த ஒரு டவுட்டும் இல்லை. மினிமமாக ஆவரேஜாக நான் வந்து இந்த மார்க் எடுத்திருக்கேன், நான் எவ்வளோ சேஃபாக இருக்கலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து 100 மார்க்குக்கு மேலே எடுத்துறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன கம்யூனிட்டியில் எந்த கேட்டகிரியில் எதில் வந்தாலும் சரி பயப்படாமல் இருக்கலாம். அல்லது ஒரு 90 மார்க் இருக்கேன் அப்படின்னா ஓரளவுக்கு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ் அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா, எஸ்சிஏ அதில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு 90 மார்க் மேலே இருந்துச்சுன்னா பயப்படாமல் இருக்கலாம்.
பட் நான் பிசி 90க்கு மேலே இருக்கேன் அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி, அதாவது 50-50 வாய்ப்பு அப்படின்ற மாதிரி இருக்கும். நான் எஸ்சி எஸ்டி 80க்கு மேலே இருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு 50-50 வாய்ப்பு. அதுவே இந்த ஒரு 80க்கு மேலே இருக்கிற கேண்டிடேட்ஸ் யாராவதுன்னா ஸ்பெஷல் கேட்டகிரி, வேறு ஏதாவது ப்ரியாரிட்டி இந்த மாதிரியெல்லாம் இருக்கிற நபர்களாக இருந்தீங்க அப்படின்னா, ஒரு லோக்கோமோட்டர் டிசபிலிட்டி நான் 70 தான் எடுத்திருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும், 100க்கு 100% கிடைக்கும். அந்த மாதிரி சொல்ல வரேன். ஸோ ஒரு 80க்கு மேலே இருக்கிற நபர்கள் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஸ்பெஷலாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் வந்து தைரியமாக இருக்கலாம். ஸோ இந்த ரேஞ்சில் தான் மார்க், கட் ஆஃப் மார்க் அப்படின்றது வரும். இதுக்கும் கீழே எல்லாம் குறையிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. ஸோ அதனால் இதுக்கும் கீழே குறையும் அப்படின்னு நீங்களாக கனவு கணுங்க வேணாம்.